அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாளையிலே ஆஷூரா தினத்திலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஆஷூரா என்று சொன்னால் 10வது நாள் என்பது பொருள். முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஷூரா தினம் என்று சொல்கிறார்கள். இன்றைய தினத்திலே முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. ஒன்று, கிமு, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு 13 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகி 51 ஆண்டுகளுக்கு பின்னால் கர்பலா என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஆதாரபூர்வமான இந்த ரெண்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன வெற்றியை கொடுத்தான்? அந்த வெற்றியைத்தான் நாம் கொண்டாட வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட நாளை துக்க தினமாக இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு சிலர் பரவலாக கொண்டாடி வருகிறார்கள். ஒருவருடைய மரணத்தை துக்க தினமாக கொண்டாடுவது என்பது 3 நாட்கள் மட்டும்தான். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்றைக்கு 1447ஆம் ஆண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 13 நூற்றாண்டுகளை கடந்தும் கூட என்னமோ நேற்று தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டதை போன்று அவர்களின் ஷஹீதாக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் துக்க தினமாக கொண்டாடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் இதை ஒருபோதும் அனுமதிக்கவே செய்யாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடி இருக்கிறார்கள். நோன்பு நோற்று, அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பஞ்சாயத்து அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை யூதர்கள், கிறிஸ்தவர்கள் நோன்பு நோற்று கொண்டாடுவதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆஷுரா தினத்திலே நோன்பு நோற்பதை சுன்னத்தாக ஆக்கி வைக்கிறார்கள். எனவே நாமும் நோன்பு வைத்துதான் இந்த நாளை கொண்டாட வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்ன? அல் குர்ஆன் விலாவாரியாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு எதிரிகளையும் அல்லாஹ் சாட்டியிருந்தார். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் இஸ்லாம் தோன்றிய காலத்தில் இருந்து இன்று வரையிலும் இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளளவும் இஸ்லாம் யாரால் வளரும் என்று சொன்னால், இஸ்லாத்திற்கு எதிராக எவர்கள் பேசுகிறார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக எவர்கள் எழுதுகிறார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக எவர்கள் விமர்சனங்கள் செய்கிறார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக எவர்களெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்கள் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் வளர்ந்து கொண்டே செல்லும். இஸ்லாத்தை தவறாக விமர்சனம் செய்ய செய்ய நான்கு நபர்கள் அப்படி என்ன இஸ்லாத்துல இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. குரான்ல கையெடுப்பாங்க, குரானை கையில எடுப்பாங்க. அதை கீழே வைப்பதற்குள்ளால் ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களாக மாறுவதற்கு எவர்கள் விரும்புகிறார்களோ அவர்களையெல்லாம் இது நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைக்கும் என்று அல் குரானிலே அல்லாஹ் சொல்வதை போன்று இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்காக உலக பொதுமறையாம் அல் குரானை யாரெல்லாம் கையில் அடிக்கிறார்களோ அவர்களெல்லாம் நேர்வழி பெறுவார்கள் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். அவர்கள் குரானை கையில் எடுப்பதற்கு யார் காரணம்? இஸ்லாத்தை தவறாக விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், இஸ்லாத்தை தவறாக சித்தரித்து காட்டக்கூடியவர்கள். இவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வளர்ப்பான், வளர்த்து கொண்டிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இனிமேலும் வளர்ப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு விரோதிகளையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்தார். அவர்கள் மூலமாகத்தான் இஸ்லாம் விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு அது வளர்ந்து கொண்டே செல்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிர்அவுன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவனை அல்லாஹ் எதிரியாக அனுப்புகின்றார். ஃபிர்அவுன் என்பது அவனுடைய பெயர் அல்ல. எகிப்தை ஆளக்கூடிய மன்னர்கள் அவர்களுக்கு பொதுவான ஒரு பெயர் ஃபிர்அவுன். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த ஃபிரௌன் இருக்கிறான, மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன். அவன் செய்த அக்கிரமங்கள், அவன் செய்த அநியாயங்கள், அவன் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அவனை போன்ற ஃபிரௌன்கள் இன்றைக்கும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ் திருக்குரான்ல ஃபிரௌனை பற்றி, அவனுடைய ஆட்சியை பற்றி தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஒன்று என்னவென்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கக்கூடாது என்பதற்காக பனு இஸ்ரவேலர்களில் வாழக்கூடிய ஆண் குழந்தைகளை எல்லாம் கொலை செய்தான்.
கொலை செய்தான் என்றும் குர்ஆன் பதிவு செய்கிறது, அறுத்தான் என்றும் குர்ஆன் பதிவு செய்கிறது. திருக்குர்ஆனுடைய 14வது அத்தியாயம் 6வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும். பனு இஸ்ரவேலர்களே, உங்களில் வாழ்ந்த ஆண் மக்களை எல்லாம் அவன் அறுத்தான். தபுஹுன் அப்படின்னா ஆடு மாடு கோழிகளை அறுப்பதற்கு தபுஹ் என்று சொல்வார்கள். கழுத்துல கத்தியை வச்சு அறுக்கிறது. குழந்தை, ஆண் குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையை கொண்டு வந்து கழுத்தில் கத்தியை வைத்து அறுத்து விடுவார்கள். இன்னொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். யுகத்திலூன அப்னாஅக்கும், உங்களில் உள்ள ஆண் மக்களை எல்லாம் கொலை செய்தார்கள். கொலை செய்ததுன்னா தூக்கி சுவத்துல போட்டு அடிக்கிறது, தரையில போட்டு அடிக்கிறது, காலால மிதிக்கிறது, அங்கன கத்தியை வச்சு குத்துறது. குழந்தை என்றும் பாராமல் ஆண் குழந்தைகளை எல்லாம் அவன் கொலை செய்தான். ஆனா பெண் மக்களை எல்லாம் விட்டு வைத்தான். அவனுக்கு தேவைப்பட்டது, அவனுடைய அடியார்களுக்கு தேவைப்பட்டது. கொத்தடிமைகளாக பெண் மக்களை எல்லாம் வைத்திருந்தான். தவறான செயலை செய்வதற்காக பெண் குழந்தைகளை எல்லாம் உயிரோடு விட்டு வைத்தான். இதையெல்லாம் திருக்குர்ஆன் விலாவாரியாக சொல்லி காட்டுகின்றது. இன்னொரு ஆயத்துல பாருங்க, 7வது அத்தியாயம் 127வது வசனத்திலே அந்த ஃபிரௌனே சொல்லுகின்றான், சனுகத்திலு அபுனாஅகும், பனு இஸ்ரவேலர்களில் உள்ள ஆண் மக்களை எல்லாம் நாம் கொலை செய்வோம், அவர்களில் உள்ள பெண் மக்களை எல்லாம் உயிரோடு விட்டு வைப்போம் என்று ஃபிரௌன் சொல்லக்கூடிய வார்த்தை அல் குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறது. 28வது அத்தியாயம் 4வது வசனத்தை பார்க்கின்றோம். யுதப்பிஹு அப்னாஅகும், ஃபிர்அவுனே அறுத்தான், அவர்களில் உள்ள ஆண் குழந்தைகளை கத்தியால் அறுத்தான். அதே நேரத்தில் யஸ்தஹ்யி நிசாஅகும், தனக்கு தேவைப்படும் என்பதற்காக பெண் குழந்தைகளை எல்லாம் விட்டு வைத்தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இது ஒரு தவறு. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, இஸ்ரேல் ஈரான்ல உள்ள குழந்தைகளை கொலை செய்கிறது, காசாவில் உள்ள குழந்தைகளை கொலை செய்கிறது. ஈவு இரக்கமில்லாத ஒரு செயல். போர் என்று சொன்னால் வயதானவர்களை ஒன்றும் செய்வது கூடாது, பெண்களை தீண்டுவது கூடாது, சிறுவர்களை, குழந்தைகளை, ஊனமுற்றவர்களை கொலை செய்வதோ அவர்களை தண்டிப்பதோ கூடாது என்று இந்த மார்க்கம் சொல்லி இருக்க, இவர்கள் குழந்தைகளையா குறிவைத்து பள்ளிக்கூடங்கள்ல என்ன செஞ்சாங்கன்னா குண்டு போடுதாங்க. குழந்தைகளை கொலை செய்யக்கூடிய மாபாதக செயல். அது யார் செய்தாலும் குற்றம், முஸ்லீம்கள் செய்தாலும் அது குற்றம் தான். அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஃபிரௌன் இருக்கிறான மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஃபிரௌன் சர்வாதிகாரியாக செயல்பட்டான். இன்ன ஃபிரௌன லஆலின் ஃபில் அர்தி, அவன் சர்வாதிகாரியாக வாழ்ந்தான். வைன்னஹு லமினல் முஸ்ரிஃபீன், வீண் வரையம் செய்யக்கூடியவனாக இருந்தான். ஆடம்பரமான வாழ்க்கை, பெண்களை கொத்தடிமைகளாக வைத்துக் கொண்டு அவர்கள் சம்பாதித்து தரக்கூடிய காசு பணங்களை வைத்துக் கொண்டு இஸ்லாத்திற்கு எதிராக, மூசாவிற்கு எதிராக, தௌராத்திற்கு எதிராக அவன் செயல்பட்டான், வீண்வரையம் செய்தான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். மற்றொரு வசனத்திலே இன்னஹு கான மினல் முஃப்சிதீன், குழப்பம் செய்யக்கூடியவனாக இருந்தான். தன்னை கடவுளாக நம்ப மறுத்த நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சரியான சோதனைகளை அவன் கொடுத்தான், குழப்பவாதியாக இருந்தான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். மற்றொன்று என்ன தெரியுமா? வனாதா ஃபிர்அவுனு ஃபீ கௌமிஹி, தன் சமுதாயத்தை அழைத்தார். அழைத்து சொன்னான், யா கௌமி அலைஸ லீ முல்கு மிஸ்ர, இந்த மிஸ்ர நாடு எனக்கு சொந்தமானது, இந்த மிஸ்ர நாடு எனக்கு சொந்தம். வஹாதிகில் அன்காரு தஜ்ரி மின் தஹத்தி, எனக்கு கீழால் தான் இந்த ஆறுகள் ஓடுகிறது. எந்த ஆறுகள்? நைல் நதி, செங்கடல், இந்த ஆறுகள் எல்லாம் என்னுடைய கட்டளைக்கு இணங்கதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடி என்று சொன்னால் அது ஓடும், ஓடாது என்று சொன்னால் அது ஓடாது. என் கட்டளைக்கு இணங்கதான் அவைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அஃபலா துபுசிரோன், நீங்கள்லாம் வழங்க மாட்டீங்களா, நீங்கள் அறிய மாட்டீர்களா என்று அவன் சொன்ன வார்த்தை திருக்குர்ஆனுடைய 43வது அத்தியாயம் 51ஆம் வசனத்திலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த அளவிற்கு சர்வாதிகாரியாக இந்த உலகத்தில் வாழ்ந்தான். அடுத்து பாருங்க, உலகத்துல யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை, தன்னை கடவுள் என்று அவன் சொன்னான். வக்கால ஃபிர்அவுனு, ஃபிர்அவுன் கூறுகின்றான், யா ஐயுகல் மலஉ, என் கூட்டத்தாரே, மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, என்னை தவிர உங்களுக்கு வேறு ஒரு கடவுள் இருக்கிறார் என்று நான் அறிய மாட்டேன். அப்ப நான் தான் கடவுள்.
உங்கள் வணக்க வழிபாடுகளை எனக்குத்தான் நீங்கள் செலுத்த வேண்டும், உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் என்னிடம்தான் வைக்க வேண்டும், உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் என்கிட்ட தான் கேட்கணும், நான் தான் அதை கொடுப்பதற்கு சக்தி உள்ளவன், என்னை தவிர உங்களுக்கு வேற கடவுளே கிடையாது, எனக்கு நீங்க சஜிதா செய்யணும், எனக்கு நீங்க நேர்ச்சை செய்யணும், என்கிட்ட தான் துஆ செய்யணும், வணக்க வழிபாடுகளை எல்லாம் எனக்குத்தான் செலுத்த வேண்டும் என்று திமிர்த்தனமாக பேசி வந்தான். கடைசியில அவன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் உங்களில் உயர்ந்த இறைவன். அல்லாஹ் கூட எனக்கு அடுத்துதான், அல்லாஹ் கூட அவனுடைய தேவைகளை என்னிடம்தான் கேட்பான், எனவே நீங்களும் உங்கள் தேவைகளை என்னிடம்தான் கேட்க வேண்டும் என்று மக்களை மிரட்டி வாழ்ந்தான் என்பதையும் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்னும் அவன் செய்த அட்டுழியங்கள் ஏராளம் ஏராளம். முஸ்லிம்களை கண்டால் அவனுக்கு பிடிக்காது, அல்லாவை வணங்கக்கூடியவர்களை கண்டால் அவனுக்கு பிடிக்காது. பாசிசவாதி, பயங்கரமான பாசிச எண்ணம் கொண்டவன் தான் ஃபிர்அவுன். இந்த நாடு எனக்கு சொந்தம், இந்த நாட்டின் சொத்துக்கள் எனக்கு சொந்தம், என்னைத்தான் கடவுளாக வணங்க வேண்டும், நான் சொல்வதுதான் சட்டம், நான் சொல்வதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும், நான் சொல்வதைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும், அணிய வேண்டும் என்றெல்லாம் சர்வாதிகாரியாக செயல்பட்ட ஃபிர்அவுன் அழித்து ஒழிக்கப்பட்ட நாள்தான் இந்த ஆஷுரா நாள் என்பதை யூதர்கள் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்து கொண்டார். மதீனாவுக்கு போன புதுசுல யூதர்களா நோன்பு வச்சிருக்கிறாங்க. என்னப்பா நோன்பு வச்சிருக்கிறேன்னு கேட்கும்போது யூதர்கள் சொன்னாங்க, இது மூசா அலைஹிஸ்ஸலாம், எங்கள் நபி மூசாவிற்கு அல்லாஹ் வெற்றி கொடுத்த நாள், எங்களின் எதிரி மூசாவின் எதிரி ஃபிர்அவுன் செங்கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள், எங்கள் நபிக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடுவதற்காக நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கும் மூசாவிற்கும் இருக்கின்ற தொடர்பை விட எனக்கும் மூசாவிற்கும் இருக்கின்ற தொடர்பு தான் அதிகம், எனவே நானும் நோன்பு வைப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்றார்கள். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஃபிர்அவுன் அழிக்கப்பட்ட நாள்தான் இந்த நாள். அவன் அழிக்கப்படுவதற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி வருகிறது. என்ன வஹி வருகிறது? வலக்கத் அவ்ஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பி இபாதி, மூசாவே என் அடியார்களை இரவோடு இரவாக நீங்கள் வெளியூருக்கு அழைத்து செல்லுங்கள், மிஸ்ரை விட்டும் நீங்கள் வெளியேறுங்கள். ஃபத்ரிபு லகும் தரீகன் ஃபில் பஹரி யபஸா, ஈரமில்லாத வழியை ஏற்படுத்தி கொடுப்பீராக.
முன்னால போனா கடல். அல்லாஹ் சொல்றான், அந்த கம்பை வச்சு நீங்க அடிங்க, 12 பாதைகளாக பிரியும். 12 கூட்டமா வாழ்ந்தாங்க. அந்த 12 பாதை வழியாக நீங்கள் தப்பித்து விடுங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், லா தகாஃபு தரக்கன் வலா தஹ்ஷா. நாம் பிடிக்கப்பட்டு விடுவோமோ, ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய பட்டாளங்களும் நம்மை பிடித்து விடுவார்களோ என்று நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவும் கூடாது. உங்கள் என்னுடைய அடியார்களை, உங்கள் சமுதாயத்தை நீங்கள் அழைத்து செல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இரவோடு இரவாக போறாங்க. முன்னால கடலு, பின்னால பார்த்தா ஃபிரௌனு அவனுடைய பட்டாளம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கேட்குது, நபியே உங்களை நம்பித்தான் நாங்க வந்தோம், முன்னால கடல் இருக்குதே, பின்னால ஃபிரௌன் வந்துகிட்டு இருக்கிறானே, என்ன செய்ய? அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க? இன்ன மஅய்ய ரப்பி, என்னோடு என் இறைவன் இருக்கிறான், நம்மோடு நம்முடைய இறைவன் இருக்கிறான், நம்மை கைவிட மாட்டான், நீங்கள் பயப்படாதீர்கள். அப்பதான் அல்லாஹ் கம்பை வச்சு அடிங்கிறான், அடிக்கிறாங்க. பாதைகள் பிரிகிறது, பாதை வழியாக தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை ஃபிரௌன் பார்க்கிறான், நம்ம ஆட்சியில நம்ம நதியில நமக்கு தெரியாம எவ்வளவு பாதைகளை போட்டு வச்சிருக்கிறானே, அந்த பாதை வழியா நாமளும் போவோம் அப்படின்னு போறான். ஃபஅத்பஅகும் ஃபிரௌனு பிஜுனூதிஹி ஃபகஷியகும் மினல் யம்மி மா கஷியகும். அவர்களை பின்தொடர்ந்து செல்கின்றான். கடல் மூடிக்கொள்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை அல்லவா, மூடிக்கொள்கிறது. அப்ப கூட சொன்னா, மூசாவுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அல்லான்னு சொல்லல. கர்கரா வரைக்கும் தான் நம்முடைய ஈமானை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், பாவ மன்னிப்புகளை ஏற்றுக்கொள்வான். கர்கரா சக்கராத்து வந்துருச்சுன்னா என்ன பாவ மன்னிப்பு தேடினாலும் ஒன்னும் மன்னிக்கப்பட மாட்டான். ஃபிரௌனுக்கு அதுதான் சட்டம், நமக்கும் அதுதான் சட்டம். மௌத்தாகிற நேரத்துல மௌத்துக்கு பயந்து ஈமான் கொள்வது கூட, மௌத்துக்கு பயந்து பாவ மன்னிப்பு தேடுவது கூட, அல்லாவை பயந்து பாவ மன்னிப்பு தேட வேண்டும். கடைசியில ஈமான் கொள்ளாமலேயே அவன் மூழ்கடிக்கப்பட்ட நாள்தான் இந்த ஆஷுரா தினம். ஃபிரௌனுடைய மரணத்தை கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, மூசா கலீமுல்லா என்று சொல்வார்கள், அல்லாஹ்வோடு பேசிய நபி. அந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடும் முகமாகத்தான் இன்றைக்கு நாம் நோன்பு வைத்திருக்கிறோம். ஒரு சர்வாதிகாரி, ஒரு பாசிசவாதி, ஒரு அநியாயக்காரன், ஒரு அக்கிரமக்காரன், எல்லா வகையான தீமைகளுக்கும் தலைமை பீடமாக திகழ்ந்த ஃபிரௌன் பாசிசவாதி அழிக்கப்பட்ட நாள்தான் இந்த நாள்.
இந்த நாளிலே நோன்பு வைத்து நோன்பு துறக்கும் நேரத்தில் அவன் அழிக்கப்பட்டதை போன்று ஒவ்வொரு அநியாயக்காரனும் அழிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதும், எல்லா சமுதாய மக்களும் எல்லா மதத்தவர்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு எவன் குறுக்காக நிற்கிறானோ அப்படிப்பட்டவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆஷூரா நாள். நாட்டிலே எல்லா சமுதாயத்தவர்களும் நிறங்களை மறந்து, மதங்களை கடந்து, மொழிகளை கடந்து, அதே நேரத்தில் இனங்களை கடந்து ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லாம் மனிதர்கள். இந்த எண்ணத்தை குலைப்பதற்காக முற்படுகின்ற கூட்டம்தான் ஃபிரௌனுடைய கூட்டம். அவன் அழிக்கப்பட்டதை போன்று இறைவன் இவர்களையும் அழிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். ஒற்றுமையாக வாழ்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.